வணக்கம். மிதுன ராசி குரு வக்ர பலன்கள் 2024 முதல் 2025 வரை. குரு பகவான் வக்ரம் பெறுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் என்பது சற்று அதிகமாகவே கிடைக்கும். காரணம், 12ஆம் இடத்தில் விரய குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றால் விரயங்கள் தடுக்கப்படும். உங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தேவையில்லாத செலவு, மருத்துவ செலவாக இருக்கலாம், அல்லது வருமானத்தில் உங்களுக்கு தடைகளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யாரிடமாவது காசு பணத்தை கொடுத்துவிட்டு வராமல் பல வகையில் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம். எப்போவுமே மிதுன ராசிக்காரங்க அன்பாக பேசினா போதும், அவங்க கேட்குறத கொடுக்கறது. பாசமாக பேசினா போதும், அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஓடுறது. அவங்கள காப்பாற்றிட்டு வந்து அவங்க கொடுக்குற கஷ்டத்தையெல்லாம் வாங்கிக்கிட்டு தனிமையில் உக்காந்து கஷ்டப்படுறது. இது உங்கள் கூடவே பிறந்த குணம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட சில குறும்பான பழக்கம் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, யாரோ ஒருத்தருக்கு காசு பணத்தை கொடுத்துருவீங்க, கேட்டால் மண்டையை மண்டையை ஆட்டிக்கிட்டு வந்துடுவீங்க. அதுவே வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட யாருக்குன்னா கொடுத்துட்டிங்கன்னாக்கா கராராக கேட்டு வாங்குவீங்க. அப்படி ஒரு குணாதிசயம் கொண்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 15/10/2024 புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு குரு பகவான் வக்கரம் பெறுவார். வக்கர நிவர்த்தியாகப்பட்டது 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு வக்கர நிவர்த்தி பெறுவார். 150 நாட்கள் வக்கரம் பெறுகின்ற இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்த 2 மாதத்தில் பெயர்ச்சி ஆயிடுவார்.
குரு பகவானால் பல வகையிலும் நற்பலன்களை அடைந்து வந்த மிதுன ராசிக்காரர்கள் சில மாதங்களாக பல வகையிலும் நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கினதுக்கு காரணம் குரு பகவான் மட்டுமல்ல, கேது பகவான். 4ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்தாலே மனம் ஒரு நிலையில் இருக்காது. இரண்டாவதாக உங்களுக்கு உடலில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வந்து போகலாம். மனநலம் சரியில்லாமல் ஆகும். எதை செய்கிறது, எதை விட்டுடுறது, எதை தான் நாம் தொடங்குறதுன்றது ஒரு குழப்பமான சூழ்நிலையாகவே இருக்கும். நல்லாவே பேசிக்கிட்டு இருந்த உறவுகளும் சரி, குடும்பத்தில் இருந்த நண்பர்களும் சரி, யாராக இருந்தாலும் திடீரென்று அவர்களால் சில கசப்பான வார்த்தைகளை கேட்டிருக்கக்கூடும். காரணம் கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது, ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது. 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் பல வழிகளில் பொருளாதாரத்தை தேட சொல்லும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருக்கின்ற இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எதையாவது செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்கின்ற வைராக்கியம் என்பது கூடவே பிறந்தது. உங்களுக்கு இது விட்டு அது செய்யலாம், அதை விட்டு இது செய்யலாம் நினைக்கிறத விட கிரகம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் 12ஆம் இடத்தில் விரய குருவாக வந்தது கையிருப்பை கரைத்திருப்பார். ஆனால் அதுவும் உங்கள் தேவைக்காக தான் இருக்கும். உடல் நலத்தை பாதுகாக்க, குடும்பத்தை பாதுகாக்க, பிள்ளைகளை பாதுகாப்ப, உங்களுடைய தொழிலை நல்லபடியாக நடத்த, இதுக்காகத்தான் விரயங்களாக ஆயிருக்கும். சில நேரங்களில் அதிகப்படியாக செலவும் இருந்திருக்கும். ஆனால் இதே குரு பகவான் இத்தனை கஷ்டங்களை கொடுத்த குரு பகவான் வக்ரம் பெற்றால் நற்பலன்களை அதிகமாக கொடுப்பார். பாவ பலன்களை கொடுத்திருந்த எந்த கிரகமாக இருந்தாலும் வக்ரம் பெறும்போது சுப பலன்கள் அதிகரிக்கும். குரு பகவான் வக்ரம் பெறுவதற்கு இன்னும் 3 மாசத்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பல வகையில் நற்பலன்களை தருகின்ற கிரகமாக இருந்தாலும் புதன் பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு யோக அதிபதியாக வருவது எப்பொழுதுமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக அமர்ந்து விட்டால் அதிக கஷ்டம் இருக்காது, அதிகப்படியான அலைச்சலோ உளைச்சலோ மன கஷ்டமோ இருக்காது.
உங்களால் ஈஸியாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அறிவாளிங்க நீங்கள். வாழ்க்கையில் எதை செய்தால் வெற்றி பெறுவோம், எதை செய்தால் தோல்வி அடைவோம் என்பதை உங்களுடைய அனுபவத்தாலே அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு தொழிலை அமைத்து கொண்டு வாழ்க்கையில் பல வகையான முன்னேற்றங்களை அடையக்கூடிய ராசிகளில் மிதுனமும் கன்னியும் விட்டால் போச்சுங்க. அவ்வளவு அறிவாற்றல், அவ்வளவு திறமசாலிங்க. உங்களுக்கு குரு பகவான் 150 நாட்கள் வக்கரம் பெறுவார். அந்த வக்கரமாகப்பட்டது இதனால் வரையில் இருந்த பின்னடைவுகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி நற்பலன்களாகவே இருக்கும். அதிகப்படியான நற்பலன்கள் இருக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். காசு பணம் கையில் இருந்தாவே போதுமே, சந்தோஷத்துக்கு குறைபாடா என்ன? ஓடி போன சொந்தக்காரங்க கூட தேடி வந்து நல்லா இருக்கிறியான்னு கேட்கறதுக்கு காரணமே காசு பணம் தான். உங்களை விட்டு விலகிய நண்பர்கள் கூட எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்கட்டாக்கா உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்துக்காகத்தான். காசு பணம் இருந்தால் போதும், சந்தோஷமும் வரும், சொந்த பந்தங்களும் வரும், நட்பும் வரும், அனைத்து வகையான உறவுகளாலும் மன நிம்மதி கிடைக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்த மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே அடுத்தவங்களுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. தன்னுடைய சுய புத்தியால், சொந்தமான உழைப்பால், சொந்தமான அறிவாற்றலால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்கள், சில கஷ்டங்கள் கொடுத்திருந்தால் குரு வக்ரத்துக்கு பிறகு அந்த கஷ்டம் இருக்காது. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகம் வலிமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்பில் 6, 8ஆம் இடத்தில், அதாவது உங்கள் லக்கினத்திலிருந்து 6, 8 அமர்ந்த கிரகங்களாக இருந்தால் அல்லது நீச பகை பெற்ற கிரகங்களாக இருந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது அதிகப்படியாக கிடைக்காமல் பல வகையிலும் கஷ்டங்களாக இருந்திருக்கும். உறவு சிக்கல்கள் இருந்திருக்கும். தொழிலில் பின்னடைவு இருந்திருக்கும். இதே தசா நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் போராடி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு கிரக அமைப்புகள் கொடுத்துவிடும். அப்படி உங்களுக்கு தசா நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால்தான் எண்ணற்ற பிரச்சனைகளாகவும் துன்பங்களாகவுமே இருக்கும். ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவதால் அனைத்து வகையான நற்பலன்களும் கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.